கிராமத்து கோவில்கள், கிராமத்து தெய்வங்கள் மற்றும் ஆன்மீக குறிப்புகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம Sivasudalai சேனலை தொடர்ந்து பாருங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நம்ம Sivasudalai சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இன்று 29/3/2022 செவ்வாய்க்கிழமை பிரதோஷம். இந்த பிரதோஷ நாளில் சிவபெருமானை ஆத்மார்த்தமாக வேண்டி பசுக்களுக்கு அகத்திக்கீரை வழங்கி நம் குறைகளையும் கவலைகளையும் தீர்க்க எம்பெருமானை வணங்குவோம். ஒவ்வொரு மாதமும் 2 பிரதோஷங்கள் உண்டு. அமாவாசைக்கு முன்னதாக 3 நாள் பிரதோஷம் வருகிறது. அதே போல பௌர்ணமிக்கு 3 நாள் முன்னதாக பிரதோஷம் வருகிறது. மாதந்தோறும் வருகின்ற 2 பிரதோஷத்தின் போதும் சிவபெருமானுக்கு சிறப்பு அபிஷேகங்களும் ஆராதனைகளும் நடைபெறுகிறது. முக்கியமாக அன்றைய தினத்தில் பிரதோஷ நாயகன் சிவாலயத்தின் கொடிமரத்தில் அருகில் இருக்கும் நந்திதேவர்தான். அன்றைய நாளில் நந்திதேவருக்கு 16 வகையான அபிஷேகங்கள் நடைபெறுகிறது. பிரதோஷ காலம் என்பது மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. இந்த காலத்தில் தான் பூஜைகள் நடைபெறுகிறது. பிரதோஷத்தன்று சிவபூஜையில் கலந்து கொண்டு தரிசிப்பதும் சிவநாமம் சொல்லி வழிபடுவதும் பாவங்களை போக்கி புண்ணியத்தை தந்தருளும் என்பது ஐதீகம். பிரதோஷ நாளில் விரதம் மேற்கொண்டு சிவபூஜை செய்ய வேண்டும். சில பக்தர்கள் மாத சிவராத்திரிக்கு விரதம் மேற்கொள்வது போல் பிரதோஷத்திலும் விரதம் மேற்கொள்வார்கள். சனி பிரதோஷம் சர்வ பாவ விமோச்சனம் என்பார்கள். சனிக்கிழமை வருகின்ற பிரதோஷம். அதுபோல் சோமவாரம் எனப்படும் திங்கட்கிழமை வருகின்ற பிரதோஷமும் மிகுந்த விசேஷத்துக்குரியவை. தடைகள் யாவும் நீங்கிவிடும் என்பார்கள். அது மாதிரி குருவாரம் வருகின்ற வியாழக்கிழமைகளில் வருகின்ற பிரதோஷமும் மிகவும் விசேஷமானது. எல்லா பிரதோஷ நன்னாளிலும் சிவனை நினைத்து வீட்டில் விளக்கேற்றலாம், சிவஸ்துதி பாராயணம் செய்யலாம், ருத்ரம் சொல்லி வழிபடலாம். இன்று செவ்வாய்க்கிழமை 29/3/2022 பிரதோஷம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. அந்த நேரத்தில் நாமும் வீட்டில் விளக்கேற்றலாம், சிவனை நினைத்து பூஜை செய்யலாம், தயிர் சாதம் நைவேத்தியம் செய்யலாம், பாயாசம் நைவேத்தியம் செய்வது விசேஷம். பிரதோஷ நாளில் பசுவுக்கு உணவளித்து அகத்திக்கீரை வழங்கி வீட்டு தரித்திரத்தை விலக்குவோம். கடன் முதலான பிரச்சனைகள் கண்டிப்பாக நீங்கும் என்பது ஐதீகம். நமச்சிவாயம் சொல்லி சிவனை வணங்கி எல்லா நன்மைகளும் இந்த பிரதோஷத்தன்று கிடைக்க எம்பெருமானை வேண்டி நிறைவு செய்கின்றோம். குறைகள் அனைத்தும் நீங்கி என்றும் ஆனந்தமாக இருக்க சிவபெருமான் அருள் புரியட்டும் இந்த பிரதோஷ நாள். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.